வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினரால் 9 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டுள்ளன. அன்னை பூபதி அவர்களின் 37வது ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணியினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி 14 இளைஞர்களை களமிறக்கப் போவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொதுப்பட்டமளிப்பு வைபவம் இன்று நடைபெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றில் சரணடைந்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மன் நாட்டு பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். யாழ் மருதனார்மடம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விடுவிக்க முடியாத நிலையில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் அமைச்சர் ஒருவர் அமெரிக்காவிடம் சுதந்திர தேவி சிலையை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டுள்ளமை சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. மத்திய அமெரிக்காவின் ஹோண்டுராஸில் நடந்த விமான விபத்தில் 12 பேர் வரை உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் 9 உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் கையளிக்கப்பட்டுள்ளன.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தனது கொள்கை கூட்டு கட்சியினருடன் இணைந்து தமிழ் தேசிய பேரவையாக நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இன்று மாலை யாழ் மாவட்ட செயலகத்திற்கு சென்று யாழ்ப்பாணம் மாநகர சபை, நல்லூர் பிரதேச சபை உள்ளிட்ட 9 சபைகளுக்கான வேட்பு மனுக்களை கையளித்த பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த வேட்பு மனு தாக்கல் செய்வதற்கு யாழ் மாவட்ட செயலகத்திற்கு தமிழ் தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK சிவாஜிலிங்கமும் சென்றிருந்தார். இதேவேளை அம்பாறை மாவட்டத்திற்கு உட்பட்ட பொத்துவில் மற்றும் திருக்கோவில் பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களும் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் துசாந்தன் ஆகியோரால் இன்றைய தினம் அம்பாறை மாவட்ட செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 9 உள்ளூராட்சி சபைகளுக்கு நாமினேஷன்ஸை வந்து நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். மிச்சம் 8 சபைகளுக்கும் நாங்கள் நாளைக்கு சமர்ப்பிப்போம். அதே போன்று வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவை என்ற பேரிலே எங்களுடைய கூட்டு முயற்சி பட்டியல்களை வந்து தாக்கல் செய்ய முயற்சி எடுத்திருக்கின்றோம். அத்தனை சபைகளுக்கும் நாளைக்கு 12 மணிக்குள் எங்களுடைய வேட்பு மனுக்களை வந்து நாங்கள் சமர்ப்பிப்போம். இந்த முயற்சி உண்மையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட ஒரு இணக்கப்பாட்டின் காரணமாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சி. நம்மை பொறுத்தவரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகின்றது. இந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்திலே இருந்து நாங்கள் விசேஷமாக தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழ் அரசு கட்சி ஒருதலைபட்சமாக எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தைகளை கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற நோக்கோத்து நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைகளை முறிச்சது.
தற்பொழுது நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற செயல்பாட்டிலே இன்றைய தினம் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே களமிறங்குகின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது அம்பாறை மாவட்டத்திலே வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றது. எங்களுடைய அணியினுடைய அதிகாரமளிக்கப்பட்ட முகவராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற புஷ்பராசா துசானந்தன் அவர்களால் இன்றைய தினம் அம்பாறை மாவட்டத்திலே 2 சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. பொத்துவில் பிரதேச சபை மற்றும் திருக்கோயில் பிரதேச சபை ஆகிய 2 சபைகளுக்குமான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனைய சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் நாளைய தினம் அவரால் தாக்கல் செய்யப்படும். இந்த தேர்தலிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் களமிறங்கி இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய உறுப்பினர்களை தமிழ் மக்கள் அமோக ஆதரவு வழங்கி வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த வெற்றி என்பது தமிழ் மக்களுடைய தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியாகவும் அதே நேரத்தில் தமிழ் மக்கள் நீண்ட காலமாக எதிர்நோக்குகின்ற அபிவிருத்தி சார்ந்த பிரச்சனைகளை முன்கொண்டு செல்வதற்கும் ஒரு நேர்மையான ஊழலற்ற தன்னலம் கருதாமல் சேவை செய்யக்கூடிய எங்களுடைய அணியை இந்த மக்கள் பலப்படுத்த வேண்டும். அதன் மூலமாக மாற்றங்களை நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இம்முறை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை அம்பாறை மாவட்டத்திலே தமிழ் மக்கள் பலப்படுத்துவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்கிறோம்.
அன்னை பூபதி அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் 37வது ஆண்டு நினைவு தினம் இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமைச் செயலகத்தில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் நடைபெற்ற வணக்க நிகழ்வில் ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. குறித்த நினைவேந்தல் நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான MK Sivajilingam உள்ளிட்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அமைதி காக்கும் படையணி என்ற பெயரில் தமிழர் தாயகத்திற்குள் நுழைந்திருந்த இந்திய படையினர் மேற்கொண்ட கொடூரங்களை அடுத்து இந்திய படைகளை வெளியேறுமாறு வலியுறுத்தி 1988ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் நாள் கணபதி பிள்ளை பூபதி அம்மாள் நீர் ஆகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு இந்திய அரசினால் எந்தவித சாதகமான பதிலும் கிடைக்காத நிலையில் ஏப்ரல் 19ஆம் நாளன்று அன்னை பூபதி உயிர் நீத்திருந்தார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 14 இளைஞர்களை களமிறக்கப் போவதாக தெரிவிக்கப்படுகிறது.
14 இளைஞர்களுடன் களமிறங்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா வடக்கில் தமிழ் தேசியம் சார்ந்து தூய அரசியலுடன் ஆட்சி அமைக்கும் என கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ். தவபாலன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச சபையின் வேட்பு மனுவை நேற்று தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வவுனியா மாவட்டத்தின் மாநகர சபை உட்பட 4 சபைகளில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடுகின்றது. வவுனியா வடக்கு உள்ளூராட்சி சபைக்கான வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளோம். 4 சபைகளிலும் கடுமையான நெருக்கடியின் மத்தியில் இந்த தேர்தலை எதிர்கொண்டாலும் நிச்சயமாக தமிழ் தேசிய பரப்பில் உரிமைக்காக நேர்மையாக அரசியல் செய்கின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் கணிசமான வெற்றிகளை பெறுவோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரையில் நிலப்பரப்பு திட்டமிட்ட ரீதியில் கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்றது. இந்த முறை சிறந்த வேட்பாளர்களை, அதிலும் இளைஞர்களை அதிகமாக உள்வாங்கி நிறுத்தியுள்ளோம். 14 இளைஞர்களை களமிறக்கியுள்ளோம். அவர்களுடன் கடந்த முறை உள்ளூராட்சி மன்றத்தில் இருந்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களை நிர்வகிக்கக்கூடியவர்களை களமிறக்கியுள்ளோம். வவுனியா வடக்கை பொறுத்தவரையில் மத வழிபாடு தடுக்கப்படுதல் மற்றும் நில ஆக்கிரமிப்பு இடம்பெறும் பகுதியாக காணப்படுகின்றது. தூய்மையாக அரசியல் பேசும் ஒரு தரப்பு என்ற அடிப்படையில் இந்த முறை நாம் ஆட்சியமைப்போம். தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த பிரதேச சபை ஒன்று உருவாக வேண்டும் என்ற அவா உள்ளது. அதனை மக்கள் நிறைவேற்றுவார்கள். அதன் மூலம் உள்ளூராட்சி மன்றங்களால் ஆற்றக்கூடிய பணிகளை தமிழ் தேசிய நோக்கோடு செயற்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொது பட்டமளிப்பு வைபவம் இன்று நடைபெற்றுள்ளது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் 39வது பொதுப்பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் பேராசிரியர் சி. சிறிசற்குணராஜா தலைமையில் இன்று நடைபெற்றுள்ளது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகிய நிலையில் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், அலுவலர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பீடாதிபதிகள் அணிவகுத்து வர கொடி, குடை, ஆலவட்டங்கள் சகிதம் விழா அரங்குக்கு வருகை தந்த துணைவேந்தர் அமர்வுகளுக்கு தலைமை தாங்கி பட்டங்கள், பரிசில்கள் மற்றும் தகமைச் சான்றிதழ்களையும் வழங்கியுள்ளார். இன்று முதல் எதிர்வரும் 22ஆம் நாள் வரை 13 அமர்வுகளாக நடைபெறவுள்ள இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் 3920 மாணவர்கள் பட்டங்களை பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார்.
நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்த முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளார். இந்த நிலையில் அவரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மாத்தறை நீதவான் அருண புத்ததாசவிற்கு முன் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவரது பிணை கோரிக்கை குறித்த முடிவு நாளை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜெர்மன் நாட்டு பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார்.
மாத்தளை மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக மாயா பெனட்சா என்ற ஜெர்மன் நாட்டு பெண் ஒருவர் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளார். அந்த பெண் இலங்கை குடியுரிமையை பெற்றுள்ளதாகவும் தேர்தலில் போட்டியிட தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அவர் ஒரு சுயேட்சை குழுவிலிருந்து கலேவெல பிரதேச சபைக்கு வேட்பாளராக போட்டியிட உள்ளார். இந்த நிலையில் கட்டுப்பணம் செலுத்திய பின்னர் இலங்கையில் மாற்றங்களை கொண்டுவரும் எதிர்பார்ப்புடன் தான் போட்டியிடுவதாக மாயா பெனட்சா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
யாழ் மருதனார் மடம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ் மருதனார் மடம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 75 அகவையுடைய முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்துச் சம்பவம் நேற்றிரவு சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட மருதனார் மடம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மருதனார் மடத்தடியிலிருந்து உரும்பிராய் நோக்கி சென்ற உந்துருளியுடன் ஈருருளியில் வந்த குறித்த முதியவர் மோதுண்டுள்ளார். இந்த நிலையில் காயமடைந்த இருவரும் அவசர நோயாளர் காவு வண்டி மூலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இருப்பினும் ஈருருளியில் பயணித்த முதியவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விடுவிக்க முடியாத நிலையில் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜப்பானிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 400 வாகனங்கள் விடுவிக்க முடியாத நிலையில் இழுபறியில் சிக்கியுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே இது தொடர்பாக தெரிவிக்கையில், வாகன இறக்குமதி தொடர்பாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் உள்ள விதிமுறைகள் இந்த நிலைமைக்கு வழிவகுத்தன. ஒரு நிறுவனம் ஒரு கப்பலில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் தர ஆய்வு அறிக்கைகளை வழங்கியுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி தர சோதனை அறிக்கைகளை பெறக்கூடிய பரிந்துரைக்கப்பட்ட நிறுவனங்களில் அந்த நிறுவனம் இடம்பெறவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வை வழங்குவது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
பிரான்ஸ் அமைச்சர் ஒருவர் அமெரிக்காவிடம் சுதந்திர தேவி சிலையை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டுள்ளமை சர்ச்சையை உருவாக்கியுள்ளது.
பிரான்ஸ் அமைச்சர் ஒருவர் அமெரிக்காவிடம் சுதந்திர தேவி சிலையை திருப்பிக் கொடுக்குமாறு கேட்டுள்ளதைத் தொடர்ந்து சர்ச்சை உருவாகியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரான்ஸ் நாட்டு அரசியல்வாதியுமான ரக்பேல் கிளெக்ஸ்மன் என்பவர் சுதந்திர தேவி சிலையை திருப்பிக் கொடுக்குமாறு அமெரிக்காவிடம் கேட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்துள்ள சுதந்திர தேவி சிலை பிரான்ஸ் நாடு அமெரிக்காவுக்கு பரிசாக வழங்கிய சிலையாகும். கடந்த 1884ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் நாள் அமெரிக்க விடுதலை சாற்றுரையின் 108வது ஆண்டு விழாவையொட்டி சுதந்திர தேவி சிலையை பிரான்ஸ் அமெரிக்காவுக்கு பரிசாக வழங்கியது. அதனை வடிவமைத்தவர் பிரான்ஸ் நாட்டு சிற்பியான பிரெடரிக் அகஸ்ட் பார்த்தோல்டி என்பவராவார். ரஷ்யா உக்ரைன் நிலைப்பாடு தொடர்பில் டிரம்பின் வெளியுறவு கொள்கை மாற்றங்கள் மற்ற நாடுகளை கொந்தளிக்கச் செய்துள்ளன. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரான்ஸ் நாட்டு அரசியல்வாதியுமான ரஹ்பேல் அமெரிக்கா அடக்குமுறை ராச்சியங்கள் பக்கம் சாய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். அறிவியல் சுதந்திரத்திற்காக குரல் கொடுக்கும் சமூக ஆர்வலர்களை பணி நீக்கம் செய்வது முதலான டிரம்பின் நடவடிக்கைகளை விமர்சித்துள்ள ரக்பேல் சுதந்திர தேவி சிலையை அமெரிக்கா பிரான்சுக்கே திருப்பிக் கொடுக்க வேண்டும் என குரல் கொடுத்துள்ளார்.
மத்திய அமெரிக்காவின் ஹோண்டுராஸில் நடந்த விமான விபத்தில் 12 பேர் வரை உயிரிழந்துள்ளனர்.
மத்திய அமெரிக்காவின் ஹோண்டுராஸில் நடந்த விமான விபத்தில் 12 பேர் வரை உயிரிழந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் 5 பேர் உயிர் தப்பியதாகவும் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஹோண்டுராஸ் நாட்டில் ரோவாடான் தீவிலிருந்து லான்சா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் சிறிய ரக வர்த்தக விமானம் ஒன்று 17 பயணிகளுடன் நேற்று முன்னாள் புறப்பட்ட போது திடீரென விபத்தில் சிக்கி கடலில் விழுந்துள்ளது. இதனை பார்த்த கடல் தொழிலாளர்கள் சிலர் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் 5 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதோடு 12 பேர் உயிரிழந்துள்ளனர். விமானம் முழு உயரத்திற்கு செல்ல முடியாமல் விபத்தில் சிக்கி கடலிற்குள் மூழ்கியது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.